சோம்பேறி இளவரசியின் கதை. சோம்பல் மலர்ந்த அரண்மனை. மிகப்பெரிய இராச்சியத்தின் நடுவே அருமுகன் சக்கரவர்த்தியின் அரண்மனை இருந்தது. அந்த அரசருக்கு ஒரு மட்டுமே பெண், இளவரசி தாரிகா. தாரிகா உலகின் அழகான இளவரசியாக இருந்தாலும் ஒரு பெரிய குறை இருந்தது. அவள் எதையும் செய்யாமல் சோம்பலாக கிடப்பதை மட்டுமே விரும்பினாள். காலை எழுந்ததும் அவள் பற்கள் தேய்க்க மாட்டாள். சூரிய உதயத்தை பார்க்கவும் சோம்பல். நடனப் பயிற்சி, பாடப்பயிற்சி, அரசாங்கம் அறிந்து கொள்ளும் கல்வி எதிலும் அவளுக்கு ஆர்வமில்லை. எதற்கும் வேலை செய்ய வேண்டாம், எல்லோரும் எனக்காகவே செய்யட்டும் என்ற எண்ணம் மட்டும் அவளுடைய மனதில் இருந்தது. அரசரும் அரசியும் கவலையுடன் நினைத்தனர். இந்த இளவரசி இப்படி சோம்பலாக இருந்தால் ராஜ்யத்துக்கு என்ன ஆகும்? ஒரு இரவு தாரிகா ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாள். அப்போது அவள் ஒரு மாய கனவு கண்டாள். கனவில் ஒரு முதுமையான மந்திரவாதி அம்மாள் அவளிடம் வந்து, இளவரசி, உன் சோம்பல் ஒரு நாள் உன்னை அழிவின் விளிம்பில் நிறுத்தும். உன் வாழ்க்கையை மாற்றாவிட்டால் உன்னுடைய ராஜ்யம் சாம்பலாகி விடும் என்று எச்சரித்தாள். தாரிகா பயந்து, அம்மா, என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். மந்திரவாதி மெதுவாக சிரித்து, உன் சோம்பலை வென்றால் மட்டும் உனக்கு உண்மையான மந்திர சக்தி கிடைக்கும். அடுத்த மூன்று நாட்களில் உன் சோம்பலை சோதிக்கும் சோதனைகள் வரும் என்று சொல்லி மறைந்தாள். தாரிகா விழித்தபோது அது ஒரு கனவா அல்லது உண்மையா என்று குழம்பினாள். அடுத்த நாள் காலை அரண்மனை தோட்டத்தில் மந்திர மலர் ஒன்று தோன்றியது. அந்த மலர் மணத்தை யாராவது சுவாசித்தால் உடனே தூக்கத்தில் விழுந்துவிடுவார்கள். அந்த மலரை பறித்து அரசனிடம் கொடுக்க வேண்டும் என்ற செய்தி வந்தது. ஆனால் எல்லோரும் அந்த மலரின் வாசனையால் தூங்கிக் கொண்டே இருந்தனர். இப்போது ஒரே வழி, தாரிகா தான் பறிக்க வேண்டும். அவள் சோம்பலை விட்டுவிட்டு மெதுவாக தோட்டத்தில் சென்று மூக்கை துணியால் மூடி துணிச்சலுடன் மலரை பறித்தாள். முதலாவது முறையாக அவள் சோம்பலை தாண்டி ஒரு செயலை செய்தாள். அரசன் அதிர்ச்சி அடைந்து, என் மகளே, உன்னால் தான் நம்மை காப்பாற்ற முடிந்தது என்றார். இரவு நேரத்தில் அரண்மனைக்கு ஒரு மந்திர பாம்பு வந்தது. அது, இந்த ராஜ்யத்தின் சோம்பேறி இளவரசியை பிடித்து எடுத்து போவேன் என்று பிசகிக் கொண்டது. அனைத்து வீரர்களும் பாம்பின் முன் பயந்து ஓடினர். ஆனால் தாரிகா கனவில் கேட்ட வார்த்தை நினைவுக்கு வந்தது. சோம்பலை வென்றால் மட்டுமே மந்திர சக்தி கிடைக்கும். அவள் பாம்பை எதிர்கொண்டு பாம்பின் கண்களில் நேராக பார்த்தாள். பாம்பு அவளது துணிச்சலால் திடீரென கல்லாக மாறியது. இரண்டாவது சோதனையும் முடிந்தது. மூன்றாவது நாளில் வானம் கருமையாகி அரண்மனை முழுவதும் இருள் சூழ்ந்தது. மந்திரவாதி அம்மாள் மீண்டும் தோன்றி, விடப்பெரிது தாரிகா, இப்போது உன் சோம்பலை முற்றிலும் வெல்லும் நேரம் வந்துவிட்டது. ஒரு மந்திர ஒளியை நீ உன் உள்ளத்திலிருந்து உருவாக்கி இந்த இருளை விரட்ட வேண்டும் என்றாள். தாரிகா மனதை ஒன்று கூட்டி, நான் சோம்பேறி இல்லை, நான் துணிச்சலான இளவரசி என்று முழங்கினாள். அவளது இதயத்திலிருந்து பொன்னொளி பாய்ந்தது. அந்த ஒளி இருளை விரட்டி அரண்மனையை மீண்டும் பிரகாசமாக்கியது. இப்போது தாரிகா முற்றிலும் மாறிவிட்டாள். அவள் காலையில் சீக்கிரம் எழுந்தாள். படித்து கற்றாள். மக்களை சந்தித்து அவர்களின் பிரச்சனைகளை கேட்டாள்.
ராஜ்யம் முழுவதும் மகிழ்ச்சி பரவியது. அரசரும் அரசியும் பெருமையுடன், என் மகள்தான் உண்மையான அரசி என்றனர். மந்திரவாதி அம்மாள் கடைசியாக தோன்றி, நீ சோம்பலை வென்றாய். இனி உனக்குள் இருக்கும் இந்த ஒளி என்றென்றும் உன்னையும் உன் ராஜ்யத்தையும் காப்பாற்றும் என்று ஆசீர்வதித்தாள். இவ்வாறு சோம்பேறி இளவரசி தாரிகா தன் சோம்பலை வென்று ஒரு புத்திசாலி துணிச்சலான அரசியாக மாறினாள்.